சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே. அதாவது இரட்டை இலை சின்னத்தை இபிஎஸ் பயன்படுத்த தடை, திடீர் பரபரப்பு, தேர்தல் ஆணையத்தில் புதிய மனுவா? இதை பற்றி தான் அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அதிமுக தொடர்பான நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை தீர்ப்பு வரும் வரை பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தக்கூடாது, அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தில் பார்த்தீங்கன்னா சூரியமூர்த்தி அவர்கள் மனு அளித்திருக்கிறார். இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி ஆகிய இரட்டை தலைமை பதவி உருவாக்கப்பட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி 11ஆம் தேதி நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா தீர்மானங்கள் பொதுக்குழுக்கள் ஏற்றப்பட்டு அதில் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு பதவி மட்டும்தான் இருக்கிறது. அது எடப்பாடி பழனிசாமி தான். ஒருங்கிணைப்பாளர் பதவியும் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியும் காலாவதி ஆகிவிட்டது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்தையும் கட்சியிலிருந்து நீக்கியிருந்தார். அதனால் பார்த்தீங்கன்னா தற்பொழுது சூரியமூர்த்தி அவர்கள் அளித்த மனுப்படி பார்த்தீங்கன்னா அந்த மனு விசாரணை வந்து முடிவடைய வரை பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தையும் மற்றும் அதிமுக தொடர்பான கொடி எதையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய வாதத்தை வந்து முன்வைத்திருக்கிறார் தேர்தல் ஆணையத்தின் முன். இதனால் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் ஏற்படப்படுவது போவது கிடையாது. தீர்ப்பு வரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் பார்த்தீங்கன்னா இபிஎஸ்ற்கு இது வந்து பயன்படுத்துவதற்கு தடையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது, சரிங்களா? அதுதான் உண்மை, சரிங்களா? ஆனால் இது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலும் இருக்கிறது. அதிமுகவில் வந்து உட்கட்சி மோதல் தான் பார்த்தீங்கன்னா அந்த அதிமுகவில் வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா முக்கியமான முன்னாள் அமைச்சர், மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய நம்ம செங்கோட்டையன் அண்ணன் அவர்களே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக குரல் எழுப்பியிருக்கிறார். இது பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பையும் மிகப்பெரிய ஒரு பிரிவினையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஓபிஎஸும் சசிகலா அவர்களும் கட்சியில் வந்து இணைவது என்பது பார்த்தீங்கன்னா உறுதியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான யுத்தியை அதிமுகவிற்கு சார்பாக வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில் எடுக்கப் போகிறார். இல்லை என்றால் தலைமையை அதிமுகவிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கைவிடப் போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. நன்றி. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.